ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
காஷ்மீரின் பஹல்காமில் நடந்த கொடிய பயங்கரவாத தாக்குதலுக்கு operation sindoor மூலம் பதிலடி கொடுத்திருக்கிறது இந்தியா. பாகிஸ்தான் மற்றும் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் புகுந்து பயங்கரவாதிகளின் 9 முகாம்களை குறிவைத்து துல்லியமாக குண்டு வீசி தகர்த்தது. இந்த ஆபரேஷனுக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் பதற்றம் நிலவி வருகிறது. காஷ்மீர் மட்டுமின்றி எல்லையை ஒட்டியிருக்கும் பஞ்சாப், ராஜஸ்தான் மாநிலங்களிலும் இந்திய ராணுவம் உச்சக்கட்ட உஷார் நிலையில் உள்ளது. ராஜஸ்தானை பொறுத்தவரை பாகிஸ்தானுடன் 1037 கிலோமீட்டர் எல்லையை பகிர்கிறது. இந்த எல்லைப் பகுதி முழுதும் சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. சந்தேகத்துக்கு இடமானோர் நடமாட்டம் தெரிந்தால் கண்டதும் சுட எல்லை பாதுகாப்பு படையினருக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்திய விமானப்படையும் எல்லைப் பகுதியில் உஷார் நிலையில் உள்ளது. ஜோத்பூர், கிஷான்கர், பிகானார் ஏர்போர்ட்டுகள் மே 9ஆம் தேதி வரை மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எல்லையில் ஏவுகணை தடுப்பு சிஸ்டம், ட்ரோன் தடுப்பு சிஸ்டம் ஆக்டிவேட் செய்யப்பட்டுள்ளன. ஏவுகணைகளும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. அதேபோல் சுகோய் 30 மிக்கி போர் விமானம் எல்லையை ஒட்டிய பகுதியில் தீவிர ரோந்தில் சுற்றி வருகிறது. எல்லையை ஒட்டிய மாவட்டங்களில் பள்ளி, கல்லூரிகள் மூடப்பட்டுள்ளன. தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. போலீஸ் மற்றும் ரயில்வே ஊழியர்களுக்கு விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதேபோல் பஞ்சாப் எல்லையிலும் ராணுவம் உஷார் நிலையில் இருக்கிறது. அரசு நிகழ்ச்சிகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. போலீசாருக்கு விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவின் தாக்குதலை போர் நடவடிக்கை என்று பாகிஸ்தான் பிரதமர் சொன்னார். ஆபரேஷன் சிந்தூருக்கு பதில் தாக்குதல் நடத்தப்படும் என்றும் அறிவித்தார். இதை எதிர்கொள்ளும் விதமாகவும் பதிலடி கொடுக்கும் விதமாகவும் எல்லையில் உஷார் நிலை பிறப்பிக்கப்பட்டுள்ளது.